வணக்கம் மாணவர்களே, பத்தாம் வகுப்பு கணக்கு முக்கோணவியல் பயிற்சி ஆறு புள்ளி இரண்டில் ஃபஸ்ட்டு சம் பார்ப்போம்ப்பா. பத்து ரூட் மூணு மீட்டர் உயரமுள்ள கோபுரத்தின் அடியிலிருந்து முப்பது மீட்டர் தொலைவில் தரையில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து கோபுரத்தின் உச்சியின் ஏற்ற கோணத்தை காண்க. சரியா? இப்போ ஒரு நம்ம செங்கோண முக்கோணம் ஒரு போட்டுக்கலாம். இப்போ நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? பத்து ரூட் மூணு மீட்டர் உயரம் கோபுரத்தின் உயரம். சரியா? அடியிலிருந்து கோபுரத்தின் அடியிலிருந்து உயரம்ல. சரியா? இப்போ என்ன இருக்குது? முப்பது மீட்டர் தொலைவில் தரையில் ஒரு புள்ளி இருந்து முப்பது மீட்டர் தொலைவு, இங்கேருந்து இது வரைக்கும் முப்பது மீட்டர் தொலைவில் இந்த தரையிலேருந்து கோபுரத்தின் உச்சியை பார்க்குறாங்க. சரியாப்பா? இதுதான் கோபுரம். கோபுரத்தோடைய உயரம் நமக்கு பத்து ரூட் மூணு கொடுத்துருக்காங்க. இங்கே கீழேருந்து கோபுரத்தின் உச்சியை பார்க்குறாங்க. சரியா? எத்தனை டிகிரியில் பார்க்குறேன்னு தெரியல, அது கோணம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ நமக்கு எதிர்பக்கம் இருக்குது, அடுத்துள்ள பக்கம் இருக்குது. அப்போ இது எந்த ஃபார்முலாவில் போட்டுடலாம்? Tan theta. Tan theta is equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் நமக்கு பத்து ரூட் மூணு பை முப்பது. இப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சுவோம். அப்புறம் இங்கே என்ன இருக்குது? ரூட் மூணு பை இந்த மூணு எப்படி பிரிக்கலாம்ப்பா? ரூட் மூணு ரூட் மூணு பிரிச்சிடலாமா? அப்படின்னா இதை ரெண்டையும் பிரிக்கிற நமக்கு மூணு ஏன் ரூட் மூணு கிடச்சுமா? இப்போ ஒன்று ஒன்று கேன்சல் பண்ணிடுவோம். அப்புறம் இந்த சைடு இருக்குது ஒன்று பை ரூட் மூணு. இந்த ரூட் மூணுங்கிறது எதனுடைய மதிப்பு? டேன் முப்பது டிகிரி. அப்புறம் இந்த சைடு நமக்கு என்ன இருக்குது? Tan theta. அப்புறம் டேன் டேன் கேன்சல் ஆகிட்டுனா டீட்டா சீக்குவல் டு முப்பது டிகிரி. அப்போ நான் கோணம் ஏற்ற கோணம் நமக்கு என்னது? முப்பது டிகிரிங்கிறது தான் சரியான விடை. தேங்க்யூப்பா.